Bollywood நட்சத்திரம் சன்னி லியோன் இலங்கையின் கிங் கோகனட் மீது தனது அன்பை வெளிப்படுத்தி ஒரு காணொலியை பகிர்ந்துள்ளார். விமான நிலையத்திலிருந்து வரும் வழியில் படமாக்கப்பட்ட இந்த காணொலியில் ஆரஞ்சு தேங்காய் பச்சை தேங்காயை விட மிக சிறந்தது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சன்னி லியோன் இலங்கைக்கு வருகை தந்த நிலையில் விமான நிலையத்திலிருந்து தனது பயணத்தின் போது கிங் கோகனட்டை சுவைத்திருக்கிறார். அதன் சுவையில் மயங்கிய அவர் orange coconuts are so much better than green coconuts என்று உற்சாகமாக தெரிவித்துள்ளார். இந்த காணொலி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
Sri Lanka. Remember I told you that we're going to go on an adventure again, and here we are. We've landed, got the team. It's going to be super cool here, and I'm so excited. Fun fact, the very first time that I came here was the first time I ever tried orange coconuts, and they're so much better than the green coconuts. So maybe I'll find one here.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamil Plus YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.